அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சர்க்கரை டப்பாவில் இதை மட்டும் போடுங்க. அதென்ன மொச்சை பயிறு பரிகாரம்? எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் வீட்டில் தங்குவதில்லையா? கடன் பிரச்சனை ஓய்வில்லையா? அதிர்ஷ்டமும் நன்மையும் கிடைக்க வேண்டுமானால் சில எளிய பரிகாரங்கள் கை கொடுக்கின்றன. அந்த வகையில சில பரிகாரங்களை வாங்க தெரிஞ்சுக்கலாம். வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது வரவேற்பு அறையிலோ 2 யானை சிலைகளை வைங்க அல்லது 2 குதிரை சிலைகளை வைங்க. காரணம், பணவரவை பெருக்கக்கூடிய சக்தி இந்த சிலைகளுக்கு உள்ளன. அதே போல வீட்டின் வாசலில் குதிரை படம் அல்லது காளை மாடு படம் வாங்கி வைங்க. இதை நீங்கள் பார்க்கும்படியாக வைக்க வேண்டும். இந்த 2 படங்களுக்கும் வீட்டிலுள்ள வறுமையை குறைக்கும் தன்மை உள்ளதாம். இந்த இரண்டையும் நீங்கள் தினமும் பார்த்து வருவதால் பணப்பிரச்சனை மெல்ல நீங்கும். அதே போல ஒரு வெள்ளை துணியை விரித்து ஒரு கைப்பிடி மிளகு, ஒரு கைப்பிடி பச்சரிசி, பச்சை கற்பூரம் போன்றவை வைத்து முடிச்சு போல கட்டி பூஜை அறையில வைத்து விடுங்க. தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது சிக்கல்கள், பணப்பிரச்சனைகளை சொல்லி பிரார்த்திங்க. கடவுளை வணங்கியதுமே இந்த முடிச்சினை வீட்டில் பணம் வைக்கும் இடத்திலோ அல்லது பீரோவிலோ வைத்து விடுங்க. இதற்கு பிறகு கடனை அடைப்பதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்கினால் உரிய பலன் விரைவில் கிடைக்கும். ஒரு மாதம் கழித்து இந்த முடிச்சினை ஓடும் நீரில் விட்டுவிடுங்க. இப்படி 3 மாதங்களுக்கு செய்து வரும்போது கடன் பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் பண வரவு பெருகும் என்பது நம்பிக்கை. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஹோரையில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக வாசலில் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் பூக்களை போட்டு வைங்க. சமையலறையில் உள்ள சர்க்கரை டப்பாவில் ஒரு சிறிய வெள்ளி ஸ்பூன் ஒன்றை வாங்கி போட்டு வைங்க. இதனால் சுக்கிர பகவானின் ஆசி கிடைக்கும். அல்லது குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் சிறிய வெள்ளி ஸ்பூனையாவது சர்க்கரை டப்பாவில் போட்டு வைங்க. முடிந்தால் வெள்ளி டம்ளரிலும் தண்ணீர் குடிங்க. டம்ளர் வெள்ளி டம்ளராக பயன்படுத்தி வரும்போது தரித்திரம் மெல்ல மெல்ல விலகும். ஒரு கைப்பிடி மொச்சையை முடிச்சாக கட்டி தூங்கும்போது தலையணைக்கு அடியில வைத்து தூங்குங்க. காலையில் கண் விழித்ததுமே அதை ஒரு அலமாரியில வைத்து விடுங்க. இப்படி 48 நாள் தலையணைக்கு அடியில் மொச்சை வைத்து தூங்குங்க. 48 நாள் கழித்து இந்த முடிச்சை ஓடும் நீர்ல போட்டு விடுங்க.
அல்லது பசுமாட்டுக்கு தந்துவிடுங்க. இப்படி செய்தாலும் சுக்கிரனின் அனுகிரகம் தாராளமாக கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. அதே போல பிரியாணி இலைகளையும் பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்தலாம். இரவில் தூங்குவதற்கு முன்பு ஒரே ஒரு பிரியாணி இலையை தலையாணிக்கு அடியில் வைத்துவிட்டு படுத்தால் உங்களை துர்சக்திகள் நெருங்காது, கெட்ட கனவுகளும் வராது. ஒரு பிரியாணி இலையில் உங்களுடைய கோரிக்கைகளை எழுதி வீட்டிலுள்ள பூஜை அறையில வைத்து விட்டாலும் உங்கள் பிரார்த்தனை ஈடேறும். இதை நீங்க நம்பிக்கையுடன் செய்யும்போது உங்களுக்கு நன்மைகள் பல மடங்கு கிடைக்கும். ஸோ உங்கள் பண கஷ்டம் தீர இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து நன்மைகள் பெற்று ஆரோக்கியமாக, வளமாக, மகிழ்ச்சியாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.